அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி, ஆடி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிலும் இது ஆடி வெள்ளிக்கிழமையாக இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதனால் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதத்தின் முதல் தேதி பிறந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்றைய நாள் முழுக்க நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பொன்னும் பொருளும் பெருகுவதற்கு இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பணவசிய சேர்க்கைக்கான 88 அப்படிங்கிற எண் சேர்க்கை, அடுத்தது 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கான சேர்க்கை, டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 718 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 781 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சேர்க்கையெல்லாம் எப்படி வருது என்பது குறித்து இதுக்கும் முந்தைய பதிவுகள்லேயே வந்து நான் சொல்லியாச்சு. இதுலேயும் சொன்னேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். ஏற்கனவே இந்த நாளில் kulikkum thaneer பரிகாரம்னு ஒன்று சொல்லியிருந்தேங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் மேலும் நிறைவாசலை செய்ய வேண்டிய பூஜை குறித்தும் சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த குளியல் பரிகாரம் எடுத்துக்கலினாலும் இப்போ கூட அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிக்கிறது சிறப்பு. ஏன்னா அது ஒரு பணவசிய குளியல். மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாதுன்னா அது வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலையை வச்சு சொல்லியிருப்பேன். 2 கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சின்னா அந்த பரிகாரம் வந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று வரக்கூடிய பணவசிய நேரம் இரவு 7 மணிலேருந்து 7:30, அதே போல் 9:30லேருந்து 9:54. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் 20 ரூபாய் நோட்டை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். சாதாரணமாக அந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாளில் செய்கிறது சிறப்பு. அதுவும் இன்றைக்கி ஆடி வெள்ளி, அது கூடவே மாதத்தின் முதல் தேதியும் இருக்கிறதுனால 100% பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாதம் ஒரு முறை அந்த பரிகாரத்தை செஞ்சாவே போதுங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன். பார்த்து அவசியமாக இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க.
இவை தவிர இப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பெருக்கு வருது. அதாவது ஆடி 18. அந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி சரடை வந்து மாற்றி கட்டிக்கிறது வழக்கம். அப்படி மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த மாதிரி முறையில் மாற்றணும், எந்த டைமிங்கில் மாற்றணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்ம சேனலில் வந்து இருக்குதுங்க. அதனுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு செய்யக்கூடியது தான், வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடியது தான். இன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக நமக்கு எல்லாமே ஒரே நாளில் வந்திருக்கிறதுனால இதை நம்ம செய்யணும். எத்தனை மணிக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8 to 9 மணி சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து 100% பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து தேவைப்படுது. அதில் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூளுங்கிறது மகாலட்சுமியின் அம்சம், மேலும் குரு பகவானுக்கு உரியது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மஞ்சத்தூளை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் தான் நமக்கு தேவை. மஞ்சத்தூள், 1 ரூபாய் நாணயம், இவ்வளவே தான். இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளார வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த மஞ்சத்தூள் வந்து இருக்கணும். அதே போல் இந்த மஞ்சத்தூளுக்கு மேலே இந்த 1 ரூபாய் காசு வந்து இருக்கணும். இப்போ இந்த 1 ரூபாயை நீங்கள் பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இந்த மஞ்சத்தூளில் நீங்கள் போடுங்க. அதாவது இந்த காசு தான் வந்து பேனாங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் தான் வந்துட்டு பேப்பர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த காசை பிடிச்சிட்டே வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுங்க. வலது கையில் இந்த பொருட்கள் இருக்கிறதுனால இடது கையால் நீங்கள் எழுதுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் இப்படி தான் செஞ்சாகணும். ஜஸ்ட்டு ஒரு டிசைன் தான், அதனால் நீங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போது இந்த கையை வந்துட்டு மூடாமலேயே அப்படியே இதை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து பிளித்தோரா அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். இன்னொரு முறை சொல்லி காட்டுறேன். பிளித்தோரா, பிளித்தோரா, பிளித்தோரா. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும், உங்களை தேடி நிறைய பணம் வந்துட்ட மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். பண்ணின பிறகு இப்போ நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. நீங்கள் வந்து நிலைவாசல் படிக்கு வெளியில் தான் நிற்கணும். ஆனால் வீட்டுக்கு உள்ளே பார்த்த மாதிரி நின்றுக்கணும். இப்போ உங்களுடைய கையை கொஞ்சம் நீட்டி நல்லா ஃபோர்ஸாக எந்த அளவுக்கு ஊத முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த மஞ்சத்தூளை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் வந்துட்டு ஊதி விடுங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் வெளியில் நிற்கணும். ஆனால் பார்த்து நிற்கக்கூடிய திசை உங்கள் ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும். நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டு நீங்கள் ஊதி விடணும். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, வெளி உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் 4 திசைகள்லேருந்தும் 8 திக்குகள்லேருந்தும் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கே பணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அதனால தான் வெளியிலேருந்து நாம் ஊதி விடுறோம். இப்போ நல்லா ஃபோர்ஸாக வந்து ஊதி விட்டுருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹாலில் அங்கங்கே வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கும் இல்லையா, இந்த 1 ரூபாயிலையும் அங்கங்கே வந்து இந்த மஞ்சத்தூளானது ஒட்டி இருக்கும். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போய் அப்படியே உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுருங்க. இல்லைன்னா ஹேண்ட்பேக்கில், பீரோலன்னு எல்லா பக்கமும் வைக்கலாம். இன்னும் மிச்சம் மீதி மஞ்சத்தூள் இருந்ததுன்னா அதை பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வந்துட்டு ஊதி விடுறது அப்படிங்கிறது நல்லது. இப்படி நம்ம ஊதி விட்டு இந்த மஞ்சத்தூளானது இரவு முழுக்க வந்து நம்ம வீட்டில் இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு நான் தாமதமாக கொடுத்தேன். இப்போ காலையிலே கொடுத்தங்கும் போது நீங்கள் அப்போவே பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது வீடு பெருக்காக க்ளீன் பண்ணும்போது அந்த மஞ்சத்தூளானது நம்மளுடைய வீட்டை விட்டு போயிடும் இல்லையா. அதே இரவு நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீடு வந்து க்ளீன் பண்ண மாட்டோம். அது அப்படியே தான் நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கும். இப்போ நாளைக்கு தான் வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுவீங்க. அது வரைக்கும் டைம் இருக்கு இல்லையா. அதுக்குள்ளே இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பணவரவில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வந்து ஈடுபட்டுரும். இப்போ இந்த 1 ரூபாயை நான் வந்து செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து செலவு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது அதை நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. நாளைக்கே கூட நீங்கள் மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு உங்களோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் இதைய பயன்படுத்திக்கலாம். இதுக்கு முன்னாடியே நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா எளிமையானதாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதையும் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. குறிப்பாக அந்த இரவு சொன்ன இல்லையா பணவசிய நேரம் 20 ரூபாய் பரிகாரம், அதை நீங்கள் அவசியம் செய்யுங்க. இப்போ அதெல்லாம் வந்து சூழ்நிலை காரணமாக எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எளிமையான பரிகாரத்தை அவசியம் வந்து செய்யுங்க. நிச்சயமாக மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.